650 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸில் வரக்கூடிய பியூர் வெள்ளியில் பண்ண மெட்டி தான் பார்க்குறோம். சிம்பிள் டைப்பு மெட்டியிலேருந்து கொஞ்சம் ப்ராடாக பண்ணக்கூடிய மெட்டீரியல் வரைக்கும் ஒவ்வொரு டிசைன்ஸுக்கும் 10 10 டிசைன்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். புது மால் நிறையா வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 65 டிசைன்ஸ் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. எனாமலேருந்து 3 லேயர் 4 லேயர் வச்ச மாதிரி, சிங்கிள் ஸ்டோன் வச்ச மாதிரி இப்படி நிறையா டிசைன்ஸ் வந்திருக்கு மெட்டியில். இது வந்து வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அந்த மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பரை அனுப்புங்க. கொரியர் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் வேர்ல்டு எங்கேனாலும் கொரியர் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இது பியூர் வெள்ளினால உங்களுக்கு வந்து ரீவேல்யூ இருக்கும். எப்போ கொடுத்தாலும் அன்றைக்கி வெள்ளியோட ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்குவோம். வெள்ளி ரேட்டு நல்லா ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. திரும்ப கொடுக்கும்போது நல்ல ரேட்டுக்கும் கிடைக்கும். இதே மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கடைக்கு டைரெக்டாக வரணும்னா Kavin silver jewellery, Y Othakadai, Madurai. மதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாப்லேருந்து 3 கிலோமீட்டர் தள்ளி நம்ம கடை இருக்குது. இல்லை ஆன்லைனில் வாங்கணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது மாதிரி நிறையா டிசைன்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இதே மாதிரி கொலுசு நிறையா டிசைன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் லைட் வெயிட் கொலுசு நான் காமிச்சு கொடுக்குறேன். நன்றி.